உண்மை உள்ளவர்களாக இருங்கள், அப்பொழுது ஜெயிப்பீர்கள் என்ற தலைப்பில் உங்கள் எல்லாரையும் பார்ப்பதில் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. பிரதானிகளும் தேசாதிபதிகளும் ராஜ்யத்தின் விசாரிப்பிலே தானியேலை குற்றப்படுத்தும்படி முகாந்தாரம் தேடினார்கள். ஆனாலும் ஒரு முகாந்தரத்தையும் குற்றத்தையும் கண்டுபிடிக்க அவர்களால் கூடாதிருந்தது. அவன் உண்மையுள்ளவனாயிருந்தபடியால் அவன் மேல் சுமத்த யாதொரு குற்றமும் குறைவும் காணப்படவில்லை. தானியேல் 6:4 இந்த வசனம் இருக்குதுங்க. ஆமா, தானியேல் குற்றமற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாங்க. அவங்க மேல எந்த ஒரு குற்றத்தையும் குறையையும் அவங்க கிட்ட யாராலையுமே கண்டுபிடிக்க முடியாத அளவு ஒரு சாட்சியான ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து வந்தாங்க. தானியேல் பாபிலோன் தேசத்தில் பெரிய பொறுப்புல ஒரு அதிகாரியா இருந்தாங்க. அந்த தேசத்து ராஜா தன்னுடைய முழு கஜானாவையே தானியேல் கையில ஒப்பு கொடுத்தாங்க. தானியேல் மீது குற்றத்தை கண்டுபிடிக்கணும், அவங்க மேல ஏதாவது பழி சொல்லணும் அப்படின்னு சொல்லி அவங்க மேல பொறாமை கொண்டவர்கள் எவ்வளவோ முயற்சி செய்தாங்க. ஆனா தானியேல் மீது அவர்களால் எந்த ஒரு குற்றத்தையுமே கண்டுபிடிக்க முடியல. காரணம் என்ன தெரியுமா? தானியேல் குற்றமற்ற உண்மையுள்ள ஒரு வாழ்க்கையே வாழ்ந்து வந்தாங்க. அதனால தேவனாகிய கர்த்தர் தானியேலுடைய காரியத்தை எல்லாமே ஜெயமா மாற்றினாங்க. எனக்கு அன்பானவர்களே, உங்களுடைய வாழ்க்கையையும் கர்த்தர் ஜெயமா மாத்தணுமா? நீங்க செய்யற காரியங்கள் எல்லாமே ஜெயமா அமையணுமா? அப்போ தானியேலை போல உண்மையுள்ள குற்றமற்ற ஒரு வாழ்க்கையை வாழுங்க. கர்த்தர் உங்க வாழ்க்கையையும் நீங்க செய்கிற எல்லா காரியத்தையும் ஜெயமா மாற்றுவாங்க.
தள்ளப்பட்ட கல்லாக கிடந்த என்னையே தகப்பனி தேடி வந்து தூக்கி எடுத்தீரே. தகுதியே இல்லாத எந்தன் வாழ்விலே தகுதிக்கு மிஞ்சின நன்மை செய்தீரே.